SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது, அரசாங்கம் அறிவிப்பு. இலங்கையில் நாளாந்தம் கொடிய நோயால் பாதிக்கும் 100 பேர். போதைப் பொருட்களுடன் வெளிநாட்டு பிரஜை கைது. பாடசாலை மாணவிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து. யாழில் 25 வயதான இளைஞரை கைது செய்த விசேட அதிரடிப்படையினர். சிக்கிய பொருள். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி இன்று பதவியேற்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான இலங்கை அரசாங்கத்தினால் புதிய வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது எனவும் அதற்கு பதிலாக அடுத்த வருடத்தில் முதல் சில மாதங்களுக்குள் கணக்கு வாக்கெடுப்பு சமர்ப்பிக்கப்படும் எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலா பிட்டிய தெரிவித்துள்ளார். இதன்படி 2025 மார்ச் இறுதி வரைக்கும் இந்த கணக்கு வாக்கெடுப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் நாட்காட்டியின்படி தேர்தல் ஆண்டாக காணப்படுகின்றமையினால் இந்த ஆண்டு இறுதியில் தேசிய தேர்தல் நடத்தப்பட உள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டு நிதியாண்டுக்கான புதிய வரவு செலவு திட்டம் இந்த வருட இறுதியில் சமர்ப்பிக்கப்பட மாட்டாது என்று நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கணக்கு வாக்கெடுப்பு தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார் என்ற செய்தி வெளியாகியிருந்த நிலையிலேயே நிதி ராஜாங்க அமைச்சரின் உறுதிப்பாடு வெளியாகியுள்ளது. இலங்கையில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையால் பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்போது நாளாந்தம் சுமார் 100 டெங்கு நோயாளர்கள் பதிவாகுவதாகவும் தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சுதஸ் சமரவீர தெரிவித்துள்ளார். 2024 வரையான காலப்பகுதியில் மாத்திரம் 25,619 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதற்கமைய மேல் மாகாணத்தில் மாத்திரம் 9,348 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். மேல் மாகாணம் மாத்திரமின்றி வடமேல், தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் டெங்கு நோய் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என தேசிய டெங்கு ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்திய சுத சமரவீர தெரிவித்துள்ளார். உகண்டா பிரஜையொருவர் கட்டுநாயக்கா பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கொக்கேன் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பணியக அதிகாரிகளினால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 31 வயதான உகண்டாவைச் சேர்ந்தவர் எனவும் அவர் கொக்கேன் போதைப் பொருளை விழுங்கிய பின்னர் கட்டாரிலிருந்து இந்த நாட்டுக்கு வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் 14 கொக்கேன் மாத்திரைகள் வெளியே எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரக்காபொல பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து ஒன்று இன்று காலை வரக்காபொல நகரில் கால்வாய்க்கு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்த 13 பாடசாலை மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர்கள் சிகிச்சைக்காக வரக்காபொல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாலபே ராகுல வித்தியாலயத்திலிருந்து டெண்டம்பே நோக்கி மாணவர்கள் குழு ஒன்று ஏற்றிச் சென்ற பேருந்தே விபத்துக்குள்ளாகியுள்ளது. சுமார் 26 மாணவிகள் மற்றும் 7 பெற்றோர்கள் டெம்டடேபேயிலுள்ள முகாமுக்கு சென்று கொண்டிருந்த போது சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து பேருந்து வரக்காபொல நகரில் உள்ள கால்வாயில் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை வரக்காபொல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் பருத்தித்துறை வல்லிபுரம் கரையோர பகுதியில் யாக்காறு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டுள்ள கூட்டு நடவடிக்கையின் போது கேரளா கஞ்சா போதைப் பொருட்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை இராணுவத்தின் இராணுவ புலனாய்வு பிரிவினர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் 2 சாக்கு மூடைகளில் அடைக்கப்பட்ட 10 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 60 கிலோகிராம் கஞ்சாவை வைத்திருந்த 25 வயதுடைய இளைஞர்களை அதிரடியாக கைது செய்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை யாக்கரு போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
உலகச் செய்திகள்.
நரேந்திர மோடி இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடந்த பிரம்மாண்ட பதவியேற்பு விழாவில் குடியரசுத் தலைவர் முன்னிலையில் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்தியாவின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருக்கு பின்னர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக ஒரே நபர் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளார். பிரதமர் மோடி முன்னதாக நேரு 1952, 1957, 1962 தேர்தல்களில் வெற்றி பெற்று தொடர்ச்சியாக மும்முறை பிரதமராக இருந்தார். இந்நிலையில் தற்போது மோடி 2014, 2019, 2024 என தொடர்ந்து மூன்று முறையாக பிரதமராக இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்படாது, அரசாங்கம் அறிவிப்பு. இலங்கையில் நாளாந்தம் கொடிய நோயால் பாதிக்கும் 100 பேர். போதைப் பொருட்களுடன் வெளிநாட்டு பிரஜை கைது. பாடசாலை மாணவிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து விபத்து. யாழில் 25 வயதான இளைஞரை கைது செய்த விசேட அதிரடிப்படையினர். சிக்கிய பொருள். மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி இன்று பதவியேற்பு.